ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம டாப் 5 கொஷின் சீரீஸில் பார்ட் 21 வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்ட் 20ல் வந்து நம்ம டெல்லி சுல்தானியமில் வந்து நம்ம 17 கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பார்ட் 21 வீடியோ பாருங்கள். இதில் வந்து 18 to 37 questions வரைக்கும் இதில் நம்ம கவர் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு முழுசாக பார்த்துட்டு இதை பார்க்கும்போது அதில் இருக்க பாயிண்ட்ஸ் சிலது வந்து நான் இங்கே சொல்லியிருப்பேன், அது உங்களுக்கு அப்போ தான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் போயிடலாம். சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். குத்புதீன் ஐபக்குடைய கூற்றுகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எது வந்து ட்ரூ, உண்மையானவைன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். அவர் தான் இந்தியாவில் துருக்கிய ஆதிக்கத்தினை உண்மையாக நிறுவினார். ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு. ஸோ டர்க்கிஷ் டொமினியன் வந்து யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, ரியல் ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் அவர்கள் தான். அவர் தான் நாற்பதினர் குழுவை ஏற்பாடு செய்தார். ஸோ குரூப் ஆஃப் 40, இந்த நாற்பதினர் குழு வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ்து. ஓகேங்களா? ஸோ குத்புதீன் ஐபக்து கிடையாது. ஸோ அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. அவர் குதுப் மினார் கட்டிடத்தின் கட்டுமான பணியை தொடங்கினார். ஸோ குதுப் மினார் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணது வந்து குத்புதீன் ஐபக் தான். அதை முடித்தது வந்து யார்? இல்துமிஷ். ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்கள், குத்புதீன் ஐபக்குடைய சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் கவர் பண்ணிடலாம். 2006இல் கோரி நிரப்பிக்கு பின்னர் அவரின் அடிமையான குத்புதீன் ஐபக் இந்தியாவிலிருந்த துருக்கிய பகுதிகளுக்கு அரசராக தன்னை அறிவித்து கொண்டார். அதிலிருந்தே வந்து அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல்லை அவர் நாட்டினார். ஓகேங்களா? ஸோ முகமது கோரி இறந்த பிறகு அவரோட அடிமையான குத்புதீன் ஐபக் தான் வந்து துருக்கிய பகுதிகளுக்கு அரசராக தன்னையே வந்து அவர் அறிவித்து கொண்டார். சரிங்களா? சரி, ஐபக் டெல்லியில் குத்வத் உல் இஸ்லாம், ஓகேங்களா, மஸ்ஜித் என்னும் மசூதியை கட்டினார். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. குத்வத் உல் இஸ்லாம், ஓகே. அதுவே இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதி என கருதப்படுகிறது. ஸோ ரொம்ப ஓல்டு மாஸ்க் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபக் கட்டின இந்த மசூதி தான், குத்வத் உல் இஸ்லாம் மஸ்ஜித். ஓகேங்களா? குதுப் மினாருக்கு அவரே அடிக்கல் நாட்டினார். ஸோ இப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அவரால் வந்து கட்ட முடியாமல் போயிடுச்சு. அதனால் அவருடைய மருமகனும் அவருக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்றுவரான இல்துமிஷ் குதுப் மினாரை வந்து கட்டி முடித்தார். ஓகேங்களா? போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்ததில் படுகாயம் அடைந்த ஐபக் 1210இல் இயற்கை எய்தினார். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் குத்புதீன் ஐபக். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் புக் கொஷின்ஸு. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மன்னர் மக்களிடமிருந்தும் மக்கள் மன்னரிடமிருந்தும் விடுதலை பெற்றனர். யாருடைய மரணத்தை குறித்து பதாயுனி இவ்வாறு கருத்து தெரிவித்தார்? ஸோ இந்த முகமது பின் துக்ளக் பற்றி தான் வந்து இவர் சொல்லியிருப்பார். ஆனால் இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நான் சொல்லியிருந்தேன் முகமது பின் துக்ளக் வந்து ரெண்டு விதமாகவும் வந்து மக்கள் வந்து அவர் பார்த்துருப்பாங்க, இருக்கலாம் இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ மன்னர் மக்களிடமிருந்தும் மக்கள் மன்னரிடமிருந்தும் விடுதலை பெற்றனர் அப்படின்னா முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் பாருங்க. அலாவுதீன் நிர்ணயித்த முதல் தர குதிரையின் விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100லேருந்து 120 டன்காஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தன்காக்கள் அப்படின்ட்டு. ஓகே, 100 to 120 தங்கா, அதாவது ஃபஸ்ட் கிரேடு ஹார்ஸோட நிர்ணய விலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. பிராமணர்கள் மீதும் ஜிஸ்யா வரியை விதித்த தில்லி சுல்தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபிரோஸ் துக்ளக். நம்ம அந்த நேத்தே வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ஃபிரோஸ் துக்ளக் தான் வந்து ஜிஸ்யா வரியை அதாவது ஜிஸ்யா வரியை வந்து அறிமுகப்படுத்தினது வந்து ஃபஸ்ட்டு குத்புதீன் ஐபக். அதுக்கப்புறமா ஃபிரோஸ் துக்ளக் தான் வந்து அந்த அந்த வரியை வந்து வசூலிச்சிட்டு இருந்தார். அதுவும் இல்லாமல் பிராமணர்கள் மீதும் ஜிஸ்யா வரியை வந்து வரியை விதித்தவர் யாருன்னு பார்த்தானா ஃபிரோஸ் துக்ளக் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மத்திய இந்தியாவில் திவான் ஐ ஐரிஸ் என்ற சொல் குறிப்பது என்ன அப்படின்னா இராணுவத்துறை. நம்ம நேத்தே நம்ம பார்த்தோம் இந்த திவான் ஐ வசாரத், திவான் ஐ ஐரிஸ், இதெல்லாமே வந்து என்ன என்ன அப்படின்ட்டு நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம். ஸோ அப்போ திவான் ஐ ஐரிஸ் அப்படின்றது வந்து எதை குறிக்குதுன்னா இராணுவத்துறை. ஓகேங்களா? அதுக்கப்புறமா பாருங்க, ரசியா சுல்தானுக்கு எதிராக புரட்சி செய்த இல்துமிஷின் பிரதம அமைச்சராக இருந்தவர் யாருன்னா நிசாமுல் முலக் ஜீனைதி. ஓகேங்களா? இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு அவுட் ஆஃப் புக் கொஷின் தான். ஓகேங்களா? ரசியா சுல்தானிற்கு எதிராக புரட்சி செய்த இல்துமிஷின் பிரதம அமைச்சர் யார்? இல்துமிஷோட பொண்ணு தான் ரசியா. இல்துமிஷ் கூட இருந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து ரசியாருக்கே வந்து அவர் வந்து எதிராக புரட்சி செஞ்சார். அவர் பேர் தான் வந்து நிசாமுல் முல்க் ஜீனைதி. ஓகேங்களா? ஜுனைதி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் சிக்கந்தர் இசானி. சிக்கந்தர் இசானி என்ற பட்டத்தை கொண்ட டெல்லி சுல்தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. சிக்கந்தர் இசானி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து குத்புதீன் ஐபக்குக்கும் ஒரு பட்டம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டு நிறுவனங்களுக்கு அதிக அளவில் நன்கொடை அளித்ததற்கான லக் பஷ் இல்லைன்னா அல்லது லட்சம் கொடுப்பவர் அப்படின்ற ஒரு பட்டத்தை அவர் பெற்றார். குத்புதீன் ஐபக் டெல்லி சுல்தானுக்கு முதல் சுல்தான் மற்றும் அடிமை வம்சத்தின் நிறுவனர் அவர் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ குத்புதீன் ஐபக்குடைய பட்டம் என்னென்னா லக் பக்ஷ்.
லக்பஷ் அப்படின்றது தான் வந்து இவருடைய பட்டம். ஓகே, அலாவுதீனுக்கு என்ன பட்டம்? சிக்கந்தர் இசானி. ஓகேங்களா? பால்பனுக்கு வந்து என்ன பட்டம் இருந்தது? அவரே வந்து அழிச்சிக்கிட்டார், ஷேடோ ஆஃப் காட். நேத்தி வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஜியாசுதீன் பால்பன் அப்படின்ட்டு. அவர் வந்து அவருக்கு அந்த பட்டம் வந்து என்னதுன்னா ஷேடோ ஆஃப் காட். ஓகேங்களா? ஓகே, அது அதாவது நயி இ முல்க் என்றும் பட்டம் வந்து சூட்டி கொண்டார். ஓகேங்களா? ஸோ அப்போ அவர் தன்னைத்தானே பால்பன் வந்து தன்னைத்தானே வந்து ஷேடோ ஆஃப் காட் அப்படின்ட்டு அவர் வந்து வச்சுக்கிட்டாரு. அது இல்லாமல் இன்னொரு அவருக்கு பட்டம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நயீப் இ முல்க். ஓகேங்களா? நயீப் இ முல்க் அப்படின்ற ஒரு பட்டமும் அவருக்கு இருக்குது. அது பாருங்க, 1254இல் வடமேற்கில் ஷிவாலிக் ஆட்சி பகுதிகளின் தளபதியாக இருந்த உலுக் கான் தில்லியை கைப்பற்றினார். உலுக் கான்னாலும் பால்பன்னாலும் ஒன்று தான். ஓகேங்களா? அதுவுமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உலுக் கான் பால்பன் ரெண்டுமே ஒன்று தான். ஜியாசுதீன் பால்பன் உலுக் கான் ரெண்டுமே ஒன்று தான். உலுக் கான் இல்துமிஷின் ஆட்சியின் போது அடிமையாகவும் இளைஞராகவும் இருந்தவர். அவர் சுல்தானுக்கு துணையாக இருந்த ஆட்சி பிரதிநிதி என்ற பொருள்படும், அதாவது இதுக்கு இந்த இதுதான் நயீப் இ முல்க் அப்படின்னா ஆட்சி பிரதிநிதி. ஓகேங்களா? என்ற பட்டம் சூட்டி கொண்டார். அவரே சூட்டிக்கிட்டார். பிறகு 1266இல் சுல்தான் ஜியாசுதீன் பால்பனாக தில்லி ஆட்சியை கைப்பற்றினார். ஸோ ஜியாசுதீன் பால்பன்னாலும் உலுக் கான்னாலும் ஒன்று தான். அவருடைய பட்டம் வந்து நயி இ முல்க். ஓகேங்களா? அதுக்கப்புறமா ஷேடோ ஆஃப் காடுன்றதும் அவர் சூட்டி கொண்ட ஒரு பட்டம் தான். ஓகேங்களா? அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஜில் இலாஹி அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஜில் இலாஹி. ஓகே, ஜியாசுதீன் பால்பன். ஸோ இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சுல்தானிய ஆட்சி காலத்தில் சில்வர் டங்கா மற்றும் காப்பர் ஜிட்டல் ஆகிய இரண்டு நாணயங்களை அறிமுகப்படுத்திய சுல்தான் பெயர் என்னன்னா இல்துமிஷ். நம்ம இல்துமிஷ் இது பார்க்கும்போதே நான் சொல்லியிருந்தேன், சில்வர் அண்ட் காப்பர் காயின்ஸ் வந்து இது இன்ட்ரடியூஸ் பண்ண சுல்தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். டோக்கன் கரன்சி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக். காயின்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து என்னதுன்னா யாருன்னா இல்துமிஷ். ஓகேங்களா? ஸோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். மாலிக் பக்ருதீன் ஜீனா என்பது எந்த சுல்தானின் இயற்பெயர்? ஸோ ஆல்ரெடி ஒருத்தருடைய இயற்பெயர் பார்த்தோம். யாருடைய இயற்பெயர்? அலாவுதீன் கில்ஜி. போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். அலாவுதீன் கில்ஜியோட இயற்பெயர் என்ன? அவருடைய இயற்பெயர் என்ன? அலி குர்ஷப்ஸ். ஓகேங்களா? குர்ஷப் அப்படின்ட்டு வரும். தமிழில் வந்து அலி குர்ஷஸ்ப். ஓகேங்களா? இதுதான் வந்து அலாவுதீன் கில்ஜியோட இயற்பெயர். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? மாலிக் ஃபக்ருதீன் ஜுனா அப்படின்ற அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்ட்டு என்பது எந்த சுல்தானின் இயற்பெயர், அவருடைய ஒரிஜினல் நேம் இந்த மாலிக் ஃபக்ருதீன் ஜுனாவுடைய இதுதான் வந்து ஒரு ஒரிஜினல் நேம். அது எந்த சுல்தான்துன்னு கேட்குறாங்க. யாருதுன்னு பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? முகமது பின் துக்ளக் தான் வந்து மாலிக் கஃபுருதீன் ஜுனா அவருடைய இயற்பெயர் தான் வந்து மாலிக் கஃப்ருதீன் ஜுனா, ஃபக்ருதீன் ஜுனா. ஓகேங்களா? புரிஞ்சுதா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அப்போ ரெண்டு இயற்பெயர் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த ரெண்டு வீடியோ மூலமாக. டெல்லி சுல்தானியர்களில் காலத்தில் கராஜ் என்பது எதன் மீது விதிக்கப்பட்ட வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலம். கராஜ்னாலே விவசாய நிலத்து மேலே விதிக்கப்பட்ட ஒரு டேக்ஸ் தான் வந்து கராஜ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. குவாஜா ஜவான் என்பவர் கீழ்கண்ட சுல்தானில் வசீராக இருந்தவர். எந்த சுல்தானிடம் குவாஜா ஜவான் வந்து வசீர்னா என்னது? Prime minister. So எந்த சுல்தான் கீழே இவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தாருன்னா முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, குவாஜா ஜஹான். ஓகே, அவர் ஃபஸ்ட்டு வந்து அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அவர் ஒரு வசீர்னா பிரைம் மினிஸ்டர். அவர் யாருக்கு பிரைம் மினிஸ்டராக, எந்த சுல்தான் கீழ் பிரைம் மினிஸ்டராக இருந்தாருன்னா முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் இதில் பார்த்துடலாம். நம்ம முகமது பின் துக்ளக் பீரியடில் யார் வசீருன்னு தெரிஞ்சாச்சு. அப்போ ஃபிரோஷா துக்ளக்கில் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் ஃபிரோஷ் துக்ளக் 1,80,000 அடிமைகள் வைத்திருந்ததாக புகழ் பெற்றார். இதில் 12,000 பேர் கைவினையாளர்களாக பணிபுரிந்தனர். அவரது முதன்மை அமைச்சர் இதுதான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கான் ஜஹான் மக்ஃபூல். ஓகேங்களா? ஸோ இவருடைய பிரைம் மினிஸ்டர் யாருன்னா கான் ஜஹான் மக்ஃபூல். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்போ முகமது பின் துக்ளக்குடைய பிரைம் மினிஸ்டர் யார்? குவாஜா ஜஹான். ஓகேங்களா? ஃபிரோஷா துக்ளக்குடைய பிரைம் மினிஸ்டர் யார்? கான் ஜஹான் மக்பூல். ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் இந்த பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தேன். அவர் வந்து 2000க்கும் அதிகமான பெண்களை அடிமைகளாக வைத்திருந்தார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் தேடி தேடி உங்களுக்கு எதுக்கு எடுத்துகிட்டு வரேன்னா, இது வந்து குரூப் 4 கிடையாது, இது குரூப் 2. ஓகேங்களா? உங்களுக்கு டைரக்ட் கொஷின் வந்து ரொம்ப மினிமமாக தான் இருக்கும். டைரக்ட் கொஷின்ஸ் புக்கிலேருந்து அப்படியே கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து ஒரு 25% to 30% தான் இருக்கும். மற்ற கொஷின்ஸ் எல்லாமே உங்களை நீங்கள் சிந்திச்சு யோசித்து போடுற மாதிரி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகே, ஸோ அதனால தான் ஒரு பாயிண்ட் கூட உங்களுக்கு மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், அகெயின் ஒரு கூற்று காரணம். ஓகே, கூற்று பாருங்கள். அலாவுதீன் வலதுசாரி தலைவர் சாஃபர் கான் மங்கோலியர்களால் கொல்லப்பட்டனர். ஜாஃபர் கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இடதுசாரி தலைவரான உலுக் கான் அவரை கைவிட்டு விட்டார். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு, அதே மாதிரி அதுக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷனுமே கரெக்டு. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அலாவுதீனோட வலதுசாரி தலைவர் யார் அப்படின்னா ஜாஃபர் கான். அவர் வந்து மங்கோலியர்களாக வந்து என்ன பண்ணிடுறாங்க, கொல்லப்பட்டுடுறாங்க. அதே மாதிரி இடதுசாரி தலைவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா உலுக்கான். அவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, அலாவுதீனை வந்து கைவிட்டுடுறாரு. ஓகே, அப்போ இங்கே அலாவுதீன் போட்டுக்கிட்டு லெஃப்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா உலுக்கான். யார்? பால்பன். ஓகேங்களா? ஜியாசுதீன் பால்பன் உலுக்கான்னா யாரு நீங்கள் குழப்பிக்கூடாது. அதுக்கப்புறமா இந்த ரைட் சைடு அவருக்கு தலைவர் யாராக இருந்தாங்கன்னா ஜாஃபர் கான். ஓகே, இங்கே இந்த சைடு உலுக்கான், இந்த சைடு ஜாஃபர் கான். ஓகே, இவர் வந்து மங்கோலியர்களாக வந்து என்ன பண்ணிடுறாரு, கொலை பண்ணிடுறாரு. இவர் என்ன பண்ணிடுறாரு, அலாவுதீனை கைவிட்டுடுறாரு. ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். முகமது பின் துக்ளக் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர் என்ன அப்படின்னா தினார். ஓகேங்களா? ஸோ காப்பரு அண்டு சில்வர். ஓகேங்களா? இது ரெண்டு காயின்ஸும் விட்டது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். ஓகே, கோல்டு காயினை வந்து வெளிவிட்டவர் வந்து முகமது பின் துக்ளக். அதனுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தினார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க. பால்பன் சிறுவனாக இருந்தபோது அவரை கவர்ந்து சென்றவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மங்கோலியர்கள். ஓகேங்களா? ஸோ பால்பன் வந்து சின்ன வயசு, பால்பன் யார்? உலுக்கான். ஓகேங்களா? அவர் சின்ன வயசில் இருந்தபோது அவர் வந்து கவர்ந்து சென்றவர்கள் யாருன்னா மங்கோலியர்கள். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி நீங்கள் வந்து இது பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்ல, அலாவுதீன் லெஃப்ட்டு ரைட்டு, அதில் வந்து ஜாஃபர் கான் வந்து மங்கோலியர்களாக கொல்லப்பட்டாங்க, இந்த சைடு உலுக்கான் வந்து அவரால் கைவிடப்பட்டாருன்ட்டு. ஸோ அப்போ அங்கேயே வந்து நமக்கு ஒரு க்ளூ கொடுத்துருக்காங்க மங்கோலியர் அப்படின்ட்டு. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் பாருங்க. Who narrated, அதாவது முகமது பின் துக்ளக் காலத்தில் நடைபெற்ற கடுமையான தண்டனைகள் மற்றும் கொலைகள் பற்றி குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா இபின் பத்தூதா. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து நிறைய தண்டனைகள், அதே மாதிரி நிறைய கொலைகள் அவரோட இதுவில் நடந்துச்சு. அதை பற்றி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா இபின் பத்தூதா. இபின் பத்தூதான்றவர் யாருன்னா இவர் ஒரு மொரோக்கோ நாட்டை சேர்ந்த ஒரு பயணியர். ஓகேங்களா? மொரோக்கோ நாட்டு பயணியான இபின் பத்தூதா டெல்லியை அடைந்த போது அவர் என்ன பண்ணார், முகமது பின் துக்ளக் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணார், பெயர் மாற்றம்லாம் நடந்துச்சு. கரெக்டுங்களா? தலைநகர் பெயர் மாற்றம்லாம் நடந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு அப்பயே வந்து அவர் ஒரு கமெண்ட் போட்டு விட்டார். என்னென்னா, காலியாக கைவிடப்பட்டதாக ஆனால் குறைந்தளவு மக்களுடன் இருந்தது என்று குறிப்பிட்டார். ஸோ இந்த டெல்லியை பார்த்து அவர் சொல்கிறார் இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை மற்றும் கொலைகள், இதையும் யார் தான் சொல்லியிருக்காருன்னா இபின் பத்தூத்தா. இந்த இது வந்து கொடுக்கல, ஆனால் இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நான் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த பாயிண்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 1303ஆம் ஆண்டில் வங்காளத்தின் வழியாக வாரங்களுக்கு எதிராக அலாவுதீன் கில்ஜியின் தெற்கு படையெடுப்பை வழிநடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அலாவுதீன் கில்ஜினாலே உங்களுக்கு யார் வந்து ஞாபகம் வந்துடும்னா மாலிக் கஃபூர். ஓகேங்களா? அவர் தான் என்ன பண்ணுவாருன்னா, அலாவுதீன் கில்ஜி வந்து மாலிக் கஃபூர் வந்து அவரை வந்து அனுப்புவார். ஓகேங்களா? போயிட்டு நீ போய் சவுத் சைட் போய் நீ எல்லாத்தையும் சூறையாடிட்டு வா அப்படின்ட்டு படையெடுத்துட்டு வா. அவர் என்ன பண்ணுவார், ஒரு இடம் விட மாட்டார். வாரங்கள் வருவார், அதுக்கப்புறமா வந்து தேவகிரி கோட்டைக்கு போவார். அதுக்கப்புறமா நிறைய இடத்து தெலுங்கானா பகுதியில் இருந்த வாரங்கள் காக்கத்திய அரசரோட போரிட்டு அங்கேயும் வந்து அவங்கள தோற்கடிப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா எங்கே மதுரை, அதுக்கப்புறமா சிதம்பரம், திருவரங்கம், இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து சூறையாடி இங்கே இருக்க எல்லா செல்வத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு டெல்லிக்கு புறப்பட்டுருவார். சரிங்களா? இந்த வேலையெல்லாம் பார்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாலிக் கஃபூர். ஓகேங்களா? ஓகே, அவர் அந்த படையை அனுப்புனது யாருன்னா அலாவுதீன் தான். சரிங்களா? ஸோ இது புக்லேயே கொடுத்துருப்பாங்க, இதை வச்சே நீங்கள் வந்து இதை கெஸ் பண்ணிடலாம் யாருன்ட்டு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்தோ இஸ்லாமிய கவிஞர்களில் மிக பெரியவர் 7 மன்னர்களின் ஆட்சி காலத்தில் வாழ்ந்தவர். மேலும் அலாவுதீன் அரசவையில் நீண்ட காலம் தொடர்புடையவர். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமீர் குஸ்ரு. ஸோ இந்தோ இஸ்லாமிய கலைஞர்களுள் மிகப்பெரியவர், 7 மன்னர்கள் ஆட்சி காலத்திலும் வாழ்ந்தவர். ஸோ இவர் வந்து இதுலேயும் இருப்பார். அலாவுதீன் நம்மளுடைய டெல்லி சுல்தான்லேயும் வருவார். அதுக்கப்புறமா முகலாயர்கள் பாடத்துலேயும் வந்து அமீர் குஸ்ரு இருப்பார். ஸோ 7 மன்னர்கள் கிட்ட வந்து அவர் ஆட்சி காலத்தில் வந்து அவர் இங்கே இருந்திருக்காங்க. அதே மாதிரி அலாவுதீன் அரசவையிலையுமே வந்து அவர் இருந்திருக்கார். அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமீர் குஸ்ரு. ஸோ அமீர் குஸ்ரு பற்றி நம்ம இந்த டெல்லி சுல்தானியம் பாடத்தில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, பாரசீக உரைநடையிலும் கவிதையிலும் ஒரு முக்கியமான நபராக விளங்கியவர் தான் அமீர் குஸ்ரு. தமது 9 வாகனங்கள் நூ சுர்ஃப் சுஃபீர், ஓகேங்களா, நூலின் தன்மை ஓர் இந்தியன் என்று அழைத்து கொள்வதில் அவர் பெருமிதம் கொள்கிறார். இந்நூலில் அவர் இந்தியாவின் வானியல் அதன் மொழிகளை, குறிப்பாக சமஸ்கிருதத்தை, அதன் கலைகளை, அதன் இசையை, அதன் மக்களை, அதன் விலங்குகளையும் கூட போற்றுகிறார். இஸ்லாமிய சுஃபி துறவிகள் இலக்கியத்தில் ஆழ்ந்த தாக்கம் செலுத்தினர். சுஃபி துறவிகள் நிசாமுதீன் நிசாமுதீன் அவுலியாவின் உரையாடல்களை கொண்ட பஃபாய் துல் பகவத், ஓகேங்களா, என்ற ஒரு நூலை அமீர் ஹாசன் தொகுத்தார். ஜியாசுதீன் பரணி, சுஸ்முதீன் சிராஜ் அஃபீப், அப்துல் மாலிக் இஸ்லாமி ஆகியோரின் எழுத்துக்களுடன் சேர்ந்த ஒரு வலுவான வரலாற்று எழுதிய சிந்தனை போக்கு உதித்தது. பாரசீக உரைநடையின் ஆசானாக ஜியாவுதீன் பரணி தோன்றினார். ஃபுதாஹுஸ் சலாத்தின் என்ற தனது கவிதை தொகுப்பில் அப்துல் மாலிக் இஸ்லாமி கஜனவிய காலம் தொடங்கி முகமது பின் துக்ளக் ஆட்சி வரையிலான இஸ்லாமியர் ஆட்சியின் வரலாற்றை பதிவு செய்தார். ஸோ இதில் ஒரு சில இடத்துல மட்டும் அமீர் குஸ்ரு பற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அப்படியே வந்து யாருக்கு போயிட்டாங்க, ஜியாவுதீன் பரணி பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவருமே வந்து பாரசீக உரைநடைக்கு ஆசானாக இருந்திருக்காரு. ஸோ இவரும் வந்து பாரசீக உரைநடைக்கு ஆசான், கவிதைகள்லாம் இவரும் எழுதியிருக்காரு அமீர் குஸ்ருவும். அவருடைய நூல் வந்து நூ சுர், அதாவது 9 வானங்கள், ஓகேங்களா, 9 வானங்கள் நூ சிஃப் அப்படின்ட்டு. ஓகே, தன்மை ஓர் இந்திய என்று அழைத்து கொள்வதில் பெருமை கொண்டார். ஸோ இந்த பாயிண்ட் அதில் பற்றி அவரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். குத்புதீன் ஐபக்கால் முதலில் உருவாக்கப்பட்ட கட்டிடம் என்னது? அதான் அந்த மசூதி நம்ம சொல்லியிருந்தோம்ல, குவாத் உல் இஸ்லாம் மசூதி. ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டினார். அதுக்கப்புறமா தான் வந்து குதுப் மினாரை அவர் ஸ்டார்ட் பண்ணார். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கலிஃபாஸ் அப்படின்னு வாங்க. ஓகேங்களா? கலிஃபாக்களிடமிருந்து தன்னைத்தானே விடுவித்து கொண்ட டெல்லி அரசர் யார் அப்படின்னா இல்துமிஷ். ஓகேங்களா? கலிஃபா மக்களிடமிருந்து தன்னையே விடுவித்து கொண்ட டெல்லி அரசர் யாருன்னா இல்துமிஷ். ஸோ இந்த வீடியோ வந்து மொத்தம் வந்து பார்ட் 20 அண்ட் 21 சேர்த்து நம்ம 37 கொஷின் வந்து டெல்லி சுல்தானியனில் பார்த்துருக்கோம். ஸோ இது பார்த்து முடித்தப்போ உங்களுக்கு ஓகே, நம்ம ஓரளவுக்கு எல்லா பாயிண்ட்ஸும் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்திருக்கும். அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ பதிவில் இன்னொரு நெக்ஸ்ட்டு இப்போ டெல்லி சுல்தான் முடிச்சிட்டோமா, டெல்லி சுல்தானுக்கு அப்புறமா நமக்கு என்ன இருக்குது, முகலாயர்கள், அதுக்கப்புறமா பாமினி, அதுக்கப்புறமா மராத்தியர்கள், இது எல்லாமே 1 1 1 நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்காச்சும் உபயோகமாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.